அதிக சத்துக்கள் நிறைந்த சிவப்பு அரிசி அவல் கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து நான் ஒரு டம்ளர் சிவப்பரிசி அவல் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம தண்ணியில் சேர்த்துக்கிட்டு ரெண்டு மூணு தடவை வந்து இதை நல்லா கழுவி எடுத்துட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நம்ம இதை வந்து ஊற வச்சுருவோம். நல்லா ரெண்டு மூணு தடவை அலசி கழுவிக்கணும். கழுவிட்டு நம்ம ஊற வச்சுருவோம். இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்து எடுத்து அதில் வந்து நம்ம ஊற வச்சுருக்கிற அவல், தேவையான அளவு தண்ணி இதெல்லாம் சேர்த்து இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, சும்மா ஒரு ரெண்டு உப்பு சேர்த்துறேன். நான் வந்து இனிப்பு கஞ்சி தான் வைக்க போகிறேன். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு இதை எடுத்துக்கலாம். நாலு விசில் விட்டு இந்த சிவப்பரிசியை வேக வச்ச உடனே இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு இதுக்கு வந்து நாட்டு சர்க்கரை ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் நாட்டு சர்க்கரை அப்படி இது அந்த விதத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுட்டு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. சும்மா ஒரு சிறு கொதி வந்த உடனே இறக்கிட்டு நாம் இதையே காட்டுறேன். சிறு கொதி வந்த உடனே இதை வந்து நம்ம இறக்கிடலாம். இறக்கிட்டு ஒரு வாணலி வச்சு அதில் வந்து நெய் அல்லது நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஏதோ ஒன்று விட்டு நாம் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு, உலர் திராட்சை பழம், ஏலக்காய் இது மூணையும் சேர்த்து பொரிச்செடுத்து நம்ம வந்து அந்த கஞ்சியில் கலந்துக்கலாம். இதில் கலந்துட்டு இப்போ வந்து சிவப்பரிசி கஞ்சி வந்து நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ சுவையான சத்து மிகுந்த சிவப்பரிசி கஞ்சி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதில் நிறையா சத்துக்கள் அடங்கியிருக்கு. நார்ச்சத்து, இன்னும் ஏக ஏராளமான சத்துக்கள் இதில் அடங்கியிருக்குது. இது போல் கஞ்சி வச்சு குடிங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை நான் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். ஓகே, பாய். எல்லோரும் இந்த மாதிரி வச்சு கண்டிப்பாக குடிங்க, சரிங்களா?